ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை முடக்க வேண்டும் என்று அங்கே சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சூழ்ச்சிகள் செய்வது யார் என்றும் இன்று உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பது இங்கே எல்லோருக்குமே வாடிக்கையாகிவிட்ட இந்த நிலையில் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் கஷ்டப்பட்டால் அந்த சந்தோஷத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். நீ அழுதால் அவர்களுக்கு சந்தோஷமும். அப்படி நினைத்து கொண்டு தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் முடக்க அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இரண்டு பேருடன் பிறந்தவர்கள், அதில் ஒருவர் பக்கத்து வீட்டில் உள்ளவர். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் கோயிலில் இருக்கும் பொழுது உனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சிறிய மனஸ்தாபத்தினால் உன்னுடைய குடும்ப பிரச்சனையில் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இரண்டு பேர்களோடு கூட்டு சேர்ந்து இருக்கின்றார். இப்பொழுதே இந்த மூன்று பேரும் சேர்ந்து உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் முடக்கிவிட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வராகியானவள் இன்று உனக்கு அவசரமாக இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு காரணம், ஒருவரை முடக்க வேண்டும் என்று நினைப்பதும் அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. அதை ஒருவர் என்னாலும் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே உறங்குகின்றார். கனவில் கூட அவருக்கு அந்த விஷயம்தான் வந்து கொண்டிருக்கின்றது. நீ இல்லாதது போலவும் உனக்கு ஏதோ ஆகிவிட்டது போலவும் தான் அவர்களுக்கு கனவு வந்து கொண்டிருக்கின்றது. விடிந்து பார்த்தால் ஒன்றுமே நடக்கவில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அந்த கனவில் கூட உனக்கு கஷ்டங்கள் நடந்ததைக் கண்டு மனம் வேதனை அவர்கள் அடையவில்லை. மாறாக அவர்கள் இது போன்றல்லவா நாம் செய்ய நினைத்தோம், அப்படியானால் இப்படி நடக்கவில்லையா, இது நம்முடைய கனவா என்று நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை அப்படியே உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் எத்தனை சந்தோஷம் என்று எண்ணுகிறார்கள். அப்படியானால் இந்த உலகத்தில் மனிதர்கள் ஒருவர் மீது கோபம் கொள்ளலாம், சண்டையிடலாம், அவர்களோடு எத்தனை பிரச்சனைகளிலும் ஈடுபடலாம். ஆனால் ஒரு பொழுதும் அவர்கள் உயிரை விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அப்பேற்பட்ட எண்ணங்களில் ஒருவர் உன்னை பற்றி நினைக்கிறார் என்றால் அந்த மனிதர்களைப் போன்ற கொடூரத்தனமான மனிதர்கள் வேறு யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. முதலில் அவர்கள்தான் இங்கே வாழ்வதற்கு தகுதியற்றவர்.
அவர்கள் உன் வாழ்க்கை உன்னை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரத்தில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை மறந்துவிட்டார்கள். தெய்வத்தின் முன்னால் இது போன்ற செயல்கள் எல்லாம் எத்தனை பெரிய தண்டனைக்குரியது என்பதனை உணராமல் அவர்கள் இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வராகி அம்மா இன்று உனக்கு இந்த செய்தியினை அவசரமாக கொண்டு வந்து சேர்த்ததன் பலனாக நீ என்ன செய்ய போகிறாய்? பயந்து ஓடப் போகின்றாயா? நமக்கு யாரும் எதுவும் செய்வார்களா என்று வாசலை எட்டி பார்க்க போகின்றாயா? அதையெல்லாம் நீ செய்யக்கூடாது. மாறாக நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு துளியும் குறையக்கூடாது. இந்த வராகியானவள் உனக்காக இருக்கிறாள் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவர்களின் நாமத்தை, உன்னுடைய குல தெய்வத்தின் நாமத்தையும் மட்டுமே நீ சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய இல்லம் முழுவதும் அவர்கள் நிரம்பி இருந்து விட்டாலே போதும். இவர்கள் என்ன செய்தாலும் அதை உன்னை பாதித்தாது. மாறாக அவர்களுக்கே திரும்பச் சென்றுவிடும். யார் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் உன் கண் முன்னே அழிந்து போவார்கள். என் குழந்தையே, ஒருவர் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து செய்வினைகளை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அது ஒரு ரகம். ஆனால் ஒருவர் உயிர் போக வேண்டும் என்று நினைத்து இது போன்று செய்கிறார்கள் என்றால் அவர்களையெல்லாம் தெய்வம் ஒரு நாளும் மன்னிக்காது. அவர்களுக்கு தெய்வம் நிச்சயமாக ஒரு நாள் கஷ்டத்தை கொடுத்தே தீரும். அவர்கள் வாழ்க்கையில் அழிவு என்பது நிச்சயம். வாழ்க்கையில் வாழும் பொழுது எத்தனை எத்தனை சோதனைகளை எல்லாம் பார்த்து விட்ட உனக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது எந்த வகையில் எல்லாம் உனக்கு சோதனையை கொடுத்தது என்று நீ நினைத்து பார்க்கும் பொழுது உனக்கே பல ஆச்சரியங்கள் தான் கலந்திருக்கின்றது. இப்படியெல்லாம் கூட நம் வாழ்க்கையில் நடக்குமா? மனிதர்கள் இப்படியெல்லாம் கூட இருப்பார்களா என்று பல பாடங்களை இவர்களிடத்து நீ இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தீங்கு செய்ய நினைப்பவள் தன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நல்லபடியாக வாழ்ந்து விட மாட்டாள். மற்றவர்களை வசைப்பாடுகின்றவன் ஒரு நாள் நிச்சயமாக அந்த வார்த்தைகளினால் தன் வாழ்க்கையை இழந்து போவான் என்பதை நீ புரிந்து கொள். தெய்வம் உனக்கு துணையாக நிற்கின்றது. உனக்கு இந்த வராகியானவள் என்றுமே உடனிருந்து உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கும் பாதுகாவலாக உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே.
அதை நினைத்து நீ வேதனைப்படாதே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன் இல்லத்தை தாண்டி ஒரு பொழுதும் உன்னை நெருங்க முடியாது. நான் இல்லத்தை விட்டு வெளியில் சென்றால் இவை என் பின்னால் வந்துவிடுமா அல்லது இவை என்னை கஷ்டத்தை கொடுத்து விடுமா என்று நினைக்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் பின்னால் உனக்கு பாதுகாப்பு அரணாக, உன் முன்னால் உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு பின்னால் இந்த பிரத்தி அதாவது இந்த வராகியானவளும் வந்து கொண்டே இருப்போம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இங்கே உன்னை முடக்க நினைப்பவர்கள் யார் என்று நீ அடையாளம் கண்டு கொண்டாய் அல்லவா? அவர்கள் செய்ய நினைப்பதை செய்து கொண்டே இருக்கட்டும். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அது சென்று கொண்டே இருக்கட்டும். அதனால் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களை கண்டு பயப்படாதே. அவர்களுடைய உண்மையான முகம் இப்பொழுதுதானே உனக்கு தெரிய வந்திருக்கின்றது. இத்தனை நாட்களும் உன்னுடைய பேசிய வார்த்தைகள் எல்லாமே அவர்கள் ஆடிய நாடகம் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய் அல்லவா? இனிமேல் நிச்சயமாக இவர்களிடத்தில் இருந்து உன்னை நீ காத்துக்கொள்வாய். உனக்கு அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க இந்த வராகியானவள் உன் இல்லத்தில் வந்து குடியமர்ந்து விட்டேன். இவர்களையெல்லாம் ஒரு கை பார்க்க வேண்டியது உன் வராகியானவள் என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விலகி நிற்க மாட்டேன். ஆபத்து காலத்தில் உன் அருகிலேயே நின்று கொண்டு கொண்டிருப்பேன். இந்த மனிதர்கள் போல கஷ்டம் வந்தவுடன் கையை விட்டு செல்வதும் சந்தோஷம் வந்தவுடன் ஓடி வருவதுமாக ஒரு நாளும் தெய்வம் உன்னிடத்தில் இருக்காது. எப்பொழுதும் நீ கஷ்டப்படுகின்றாயோ அந்த நேரத்தில் தான் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். அதுபோல ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. தீயவர்கள் அழிந்ததாக கேள்விப்பட்டிருப்பாய், ஆனால் ஒரு பொழுதும் நீ கண்டிருக்க மாட்டாய். அது உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது. நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் அரங்கேறப் போகின்றது. யார் உனக்கு கெடுதல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த அழிவினை கொடுக்க காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் பொய்யாகி விட்டது. என்றோ அதை அதாவது என்றோ அதை தூள் தூளாக்கி விட்டேன். என் குழந்தையே, இப்படியெல்லாம் நடந்த பிறகு எதற்காக தாயே நீ இதை என்னிடத்தில் சொல்லி என்னை பயம் காட்டுகிறாய் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். யார் எல்லாம் என்ன செய்வார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யாருடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
யார் வேண்டுமானாலும் யார் வாழ்க்கையையும் அழித்து விடலாம் என்று நினைக்கின்ற எண்ணங்கள் இங்கே அதிகமாக இருக்கின்றது அல்லவா? யாரும் சந்தோஷமாக இருந்துவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனம் இல்லாத சூழ்நிலைதான் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்று போல் என்றும் இருக்காது என்பதனை முதலில் புரிந்து கொள். நேரத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றவாறு எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையும் பல வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பல சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் இனி உனக்கு நடந்து காட்ட காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வராகியானவள் உன்னை வாழவிடக் கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.